கொஞ்சம் அந்த கப்பில் வந்து சில பேர் தண்ணி மட்டும் வைப்பாங்க. தண்ணி வைக்கிறதோட நீங்கள் வந்து கொஞ்சம் மண்ணும் சேர்த்து இதில் வச்சிங்கன்னா அந்த மணி பிளான்ட் வந்து அழகாக வந்து வேர் விட்டும் கொஞ்சம் சூப்பராக வளரும். தண்ணி வந்து தண்ணியிலும் இழுத்துரும். நாங்கள் தண்ணி இது மாதிரி தான் நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். சில பேர் சொல்லுவாங்க, மணி பிளான்ட் வச்சா வீட்டில் காசு தங்குமா அப்படிலாம் கிடையாதுங்க. வீட்டு வாசலில் அழகாக இது மாதிரி செடி ஒன்று வளர்க்குறதுனால நம்ம வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரப்பையும் வெளியில் போகிறப்போ வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வரப்போ இதை பார்க்குறதுனால அது பச்சை பசேன்னு இருக்கிற வாசி மனசில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நீங்கிரும். வெளியில் போகிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தூசியாக பறந்துடுங்க. வீட்டுக்குள்ளே வரப்போ கொஞ்சம் மகிழ்ச்சியாக வீட்டுக்குள்ளே வருவோம். அந்த சந்தோஷம் இருக்கிறதுனாலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செல்வங்கள் செழிப்புகள் இருக்கிறாப்புல வந்து நம்மளுக்கு தோணும். எங்கள் வீட்டில் செடி வச்சுருக்கோம் பாருங்கள். சில பேர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க, மணி பிளான்ட் வீடியோ ஏற்கனவே ஒன்று வீடியோ போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தாங்க, எங்கள் வீட்டில் மணி பிளான்ட் வர மாட்டேங்குது, என்ன ரீசன் சொல்லி கேட்டாங்க. அவங்க தண்ணி பாட்டிலில் வந்து அதை வச்சுருப்பாங்க, அந்த மணி பிளான்ட் வச்சுருப்பாங்க. அதில் புஞ்சைகள் பாசிகள் வந்து வளர்றதுனால அது கொஞ்சம் செழிப்பாக இருக்காது. இதே போல் நான் வச்சப்பறம் நீங்களும் வைங்க. எப்படி வைக்கிறீங்கன்னா, ஒரு டப்பாவில் கொஞ்சம் மண்ணை கொட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மணி பிளான்ட் அதில் வேற ஊனி விட்டிங்கன்னா நல்லா மண்ணும் வந்து மண்ணுக்கும். நீங்கள் 2 நாளில் தண்ணி ஊற்ற மறந்துட்டிங்கன்னா அந்த மணி பிளான்ட்டை அந்த மண்ணில் போயிருக்கிற தண்ணியை வந்து உறிஞ்சிக்கும், செடி வாடாது. நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊருக்கு போயிருந்தா கூட இல்லாட்டி அதை மறந்துட்டாவோ நம்ம திருப்பி மறுநாள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் அது மாதிரி தண்ணி ஊற்றிட்டேன் அந்த மணி பிளான்ட்டுக்கு. காலையில் காலையில் தண்ணி ஊற்றுவேன். இதை ஓட்டையெல்லாம் போட்டு வைக்கல அந்த டப்பாவில். அந்த மணி பிளான்ட்டு தண்ணி வடிகிற வசதி ஊற்றுது. நம்ம வீட்டு கேட்டு இப்படி இருக்கிற வசதி ரெண்டு சைடுமே கட்டை இருக்குது. நீங்கள் பிடிச்ச செடி வைக்கலாம். நான் மணி பிளான்ட் வச்சு வளர்க்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் மணி பிளான்ட் வச்சு வளர்த்துருக்கேன். இது நாங்கள் ஊருக்கு போயிட்டோம்னா கொஞ்சம் வாடி இருக்கும். மறுநாள் தண்ணி ஊற்றினோம்னா இந்த மணி பிளான்ட் வந்து நல்லா செழிப்பமாயிரும். மணி பிளான்ட் இது மாதிரி வச்சுருக்கோம். எங்கள் வீட்டை பார்த்து நிறைய பேரும் மணி பிளான்ட் எங்கள் வீட்டு முன்னாடி வச்சுருக்காங்க. ஏதாச்சும் ஒரு செடி வச்சு வளர்க்கணும்ல, நம்ம வீட்டில் இடம் இல்லை, டவுனு, அதனால இந்த மணி பிளான்ட்டை வச்சு வளர்த்துட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த மணி பிளான்ட் மாதிரி வச்சு வளர்க்குற ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வளங்க. ஏதாச்சும் நாங்கள் 3 வருஷமாக வளர்த்துட்ருக்கோம். உங்களுக்கு என்னென்ன ஏதாச்சும் டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி நாங்கள் சொல்கிறோம். இதில் அம்மா நூலெல்லாம் கட்டி அழகாக கேட்டில் ஏற்றி விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு 3 அடி வரைக்கும் அழகாக வளர்ந்து கேட்டிலே போயிட்டுருக்கு. இதெல்லாம் தன்னால் அது ஏறாது. மணி பிளான்ட்டு வேர் விடும், ஆனால் அந்த வேர் வந்து சோத்துலாம் பிடிக்காது. நம்ம தான் நூலை கட்டி கயிறு கட்டி இப்படி ஏற்றி விட்டு வச்சிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உயரமாக வளர்த்திங்கன்னா ஆடு மாடு இருந்துச்சுன்னா அது திங்காமல் நல்லா பாதுகாத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம விவசாய சேனலாக நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் தான் இந்த சேனல் வந்து 2.5 வருஷமாக வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் உறுதுணை பண்ணதுக்கு நன்றி. மேலும் வீடியோ போடுறோம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.